ப்ரோ, நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன் ப்ரோ.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஓகே, நீங்கள் ஃபர்ஸ்ட் லவ்வில் இந்த கிரேசியான விஷயம் சொல்லுவாங்களே, கிரிஞ்சான விஷயம், அந்த மாதிரி என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
ஆ, கிரிஞ்சா என்னென்ன பண்ணிருக்கேன்னா ஃபஸ்ட்டில் கிரிஞ்சு தான் ப்ரோ.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
ஓகே
என்னாச்சுன்னா சின்ன வயசில் வந்து இது வெப்பேரில் வந்து சென்ட் ஜோசப் ஸ்கூல் ஒன்று படித்தேன். அந்த சென்ட் ஜோசப் ஸ்கூலில் வந்து நான் வந்து யார் கேட்டாலுமே டோட்டலாக சும்மா மொட்டையாக சென்ட் ஜோசப் ஸ்கூல் தான் சொல்லுவேன். டீட்டெயிலாக வந்து அந்த ஃபுல் நேம் சொல்ல மாட்டேன். அது ஃபுல் நேம் பார்த்தாலும் அந்த பிரச்சனையே வந்திருக்காது.
முடிவா என்னதான் சொல்ல வர?
என்ன பண்ணியிருந்தேன், அது ஃபஸ்ட் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பொண்ணு பின்னாடி சுற்றிட்டு இருந்தேன்.
ஓகே.
அங்கே வந்து எல்லோரும் சட்டையும் ட்ரௌசர் தான் போட்டுன்னு சுற்றிருப்பாங்க. நானும் சுற்றிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு பின்னாடி ரெண்டு பேர் சுற்றினானுங்க. எனக்கு வந்து அந்த எப்படி சொல்லலாம், எரியும்ல உள்ள சும்மா
ஆமாம்.
கிளம்பி சூடா ஒண்ணு வாய் வழியா வெளில வரும் பாரு.
தள்ளி தள்ளி வருது, அந்த அவங்கள்ட்ட போய் வம்புழுகிறது, அந்த பொண்ணை பார்த்து பேசுறது, அப்படியே இருந்துட்டு இருந்தேன். அம்மா சரி இதுக்கு மேலே பகலும் உசுப்பும் ஏற்றுனானுங்க, மச்சான்
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
நான் போய் சொல்லிடுறான்ட்டு. அது எதுனா அது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இது பண்ணி செகண்ட் ஸ்டாண்டர்டில் வந்து இது சொல்ல போனேன். அப்போ என்ன ஆச்சுன்னா உசுப்பேத்தினாலும் எப்படி சொல்லலாம், உள்ள பயம் இருந்துச்சு, வெறியோட போய் சொன்னேன்,
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு கௌதம் அதே பொண்ணு. அப்புறமா தெரிஞ்சுச்சு, டேய் நான் பொண்ணே இல்லைடா பையன்டான்ட்டு.
ரைட்டா குவைட்டா?
ரைட்டு.
அப்புறமா தெரிஞ்சது நான் படித்தது டோட்டலாகவே பாய்ஸ் இருக்க ஸ்கூலுன்ட்டு. ஒரு பையன் லவ் பண்ணிட்டு சுற்றிருக்கேன்
ஆஹா, அவனா நீ?
ஓ,
ஒரு வருஷமா. எனக்கு அதை விட எப்படி சொல்லலாம், அந்த நடந்த விஷயத்தை நினச்சி அழுகுறதா இல்லை வந்து நடந்த காமெடி நினச்சி சிரிக்கிறதானே எனக்கு தெரியல. செகண்ட் ஃப்ரீ ஆகிட்டேன்.
எப்படி ப்ரோ, எப்படி ரெக்கக்னைஸ் பண்ண முடியலையா உங்களால்?
எப்படி ப்ரோ முடியல. அந்த அந்த பையனை பார்க்க பொண்ணு மாதிரியே இருப்பான் ப்ரோ. அந்த அந்த பேரை வச்சு கூட எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு இது இல்லை, சின்ன வயசுல கண்டுபிடிக்கவும் முடியல இது வந்து பொண்ணு பேர் பையன் பேருன்ட்டு.
ஓகே.
போய் சொன்னா, டேய் நான் பையன் இது பொண்ணு இல்லடா பையன் எனக்கு தூக்கி வாரி போட்டு
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த வானவில் அந்த மாதிரியா?
சொன்னது.
அந்த மாதிரி எதுவும் இல்லையா?
வானவில் என்பதெல்லாம் இல்லை ப்ரோ, அது சின்ன வயசு ப்ரோ. ரெண்டாவது அவனும் ரெண்டாவது தான் படிச்சேன், எனக்கு சரியா தெரியல.
Okay okay. ஓ, செகண்ட் ஸ்டாண்டர்டா?
செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல ப்ரோ, அதான் விவரம் தெரியாத வயசுங்கிறேன்ல. வானவில் நண்பர்லாம் இல்லை, அது ஆயிடுச்சு.
Okay okay
என்ன ஆனால் என்ன அந்த செகண்ட் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு பக்கம் அது நடந்து என்ன சிரிக்கிறதா, லவ் போயிடுச்சுன்னு அழுகுறதா, ஆனால் பிடிக்கும் அவ்வளோதான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
okay okay.
அதெல்லாம் முடிஞ்சிச்சு, யாரும் பேச நடக்கலை.
வேறு ப்ரோ, வேறு ஏதாவது கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கப்புறம்?
வேற ஏஜ் ஆன அப்புறமாவா இருந்தா அதுக்குமா கூட வந்து ஒருத்தன் வந்தான். ஒரு அந்த நாய் பேரை சொல்லவே அசிங்கமாக இருக்குது. கூட வந்தால் குட்டையை கொட்டையை குழப்புனான். அந்த பொண்ணு பொண்ணு பேசுறது, நான் பசங்களாலே காம்படிஷன் தானே, சரி கூட போயிட்டு நம்ம அடிச்சு கிடிச்சு இது பண்ணக்கூடாது, யார் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸோ அவங்களுக்கு தான் லட்டுன்ட்டு
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஓகே.
நானும் விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா தெரியுது இது எந்த வழியும் சிக்காத விலாங்கு மீனுன்ட்டு. அதோட அந்த மீன் ஒரு பக்கம் போயிடுச்சு, நானும் ஒரு பக்கம் போயிட்டேன். கரெக்டாக.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க.